வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கார். அப்படிங்கும்போது குரு பகவானுடைய காரகத்துவம் வந்து ஆக்டிவேட் ஆகும். குரு அப்படின்னாலே வந்து ஆசிரியர், சொல்லி தருபவர். அப்படிங்கும்போது இப்போ வந்து ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து நீங்கள் ஆலோசனை கொடுத்துட்ருப்பீங்க. இந்த விஷயத்தில் இதை செய்ய, இந்த விஷயத்தில் இப்படி பண்ணு, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆலோசனைகளை வந்து கொடுத்துட்டு வருவீங்க. ஆனால் குரு அப்படின்னாலே வந்து பிறருக்கு ஆலோசனை கூறுதல் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் வந்து உண்டு. அது வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். ஜென்ம ராசி அப்படிங்கிறது உங்களுடைய மூளை. அப்போ அந்த இடத்துல குரு இருக்கும்போது என்ன ஆகுன்னா, பிற உயிர்களை வந்து அதிகமாக நேசிப்பீங்க, ஒரு மனித நேயம் ஏற்படும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு இயற்கையிலேயே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த குரு வந்து ஏழாம் அதிபதி 10ஆம் அதிபதி அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கும்போது அந்த ஏழாம் இட விஷயங்களும் ஆக்டிவேட் ஆகும், 10ஆம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஏழாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஏழாம் இடம் தான் வந்து வாழ்க்கை துணையை குறிக்கிறது, பார்ட்னர்ஷிப்பை வந்து குறிக்கக்கூடியது, நம்ம சந்திக்கிற நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி. அப்போ அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது என்ன ஆகுன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது நம்ம முயற்சி எடுக்கிறோம் எடுக்கலை, வாலண்டரியாக வந்து அந்த வரன் வந்து அமையும். ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கேருந்து ஒரு வரன் வந்திருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம முயற்சி எடுக்காமலே அந்த கர்மாவின் அடிப்படையில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்க வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்கள் மேலே ஒரு ஈடுபாடு வந்து காட்டுவாங்க. அந்த குருவே வந்து 10ஆம் அதிபதியாக இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தொழில் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதக ரீதியாக நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு சில பேர் வந்து சுயமாக வந்து தொழில் ஆரம்பிப்பாங்க. இல்லை வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். ஒரு மதிப்பு மரியாதை வந்து ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கொடுக்கும். 10ஆம் இடம் தான் வந்து மதிப்பு மரியாதை. அப்போ அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை, தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சரி, அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் தான் வந்து அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசி அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு தான், சூரியனுடைய வீடு. சூரியனும் புதனும் வந்து நண்பர்கள் தான். அங்கே என்ன ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அங்கே கேது பகவான் இருக்கிறார், அது ஒன்று தான் வந்து மைனஸ். அப்போ அந்த கேதை வந்து கடந்துட்டார் அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் வந்து இல்லை. மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து ஆட்சி பலம் பெற்று ராசி அதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால 3ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது பயணங்களை வந்து குறிக்கிறது, மாற்றங்களை வந்து குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விளம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். வந்து சில விஷயங்களை வந்து முயற்சி பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ வந்து இந்த காலகட்டங்களில் வந்து முயற்சிகள் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரர்களை வந்து குறிக்கிறது, நம்மளுடைய மனசை வந்து குறிக்கிறது வந்து 3ஆம் இடம் தான். அப்போ அந்த அதிபதி பலம் பெற்று அங்கே இருக்கும்போது வந்து மனசு வந்து தெளிவாக இருக்கும், ஒரு குழப்ப நிலைகள் வந்து இருக்காது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். செப்டம்பர் 16ஆம் தேதி வந்து அவர் சிம்மத்தை விட்டு கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய புத பகவான் வந்து அங்கே ஆட்சி உச்சபலம் வந்து அடைவார். 4ஆம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். எப்போ? செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே. இப்போ 4ஆம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனங்களை வந்து குறிக்கிறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கிறதும் வந்து 4ஆம் இடம் தான். அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து பலம் பெறும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் வந்து நல்ல கிரக அமைப்பு இருந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து சொந்த வீடு வந்து அமையும், இல்லை இடம் ஏதாவது வாங்கி போடுவாங்க, அந்த மாதிரி பலன்களை வந்து ஏற்படுத்தும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல வீடு வந்து வாடகைக்கு கேட்பாங்க, இல்லை போக்கியத்துக்கு கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல முறையில் வந்து அமையும். எப்போ? செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா அந்த கல்வி அறிவு வந்து நல்லா ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா 4ஆம் இடம் தான் வந்து அடிப்படை கல்வியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து பலம் பெறும்போது படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும். ஆசிரியர்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அப்புறம் தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். 4ஆம் அதிபதி வந்து உச்சபலம் அடையும் போது தாயாருக்கு வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி வந்து செப்டம்பர் ஸ்டார்டிங்கில் இருக்கிறார். அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அலைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல உட்கார விடாது. ஆனால் நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து வேலை பார்க்குற மாதிரி ஒரு தன்மை வந்து கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். உற்பத்தி தொழில், கட்டுமான தொழில் பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். இவர் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஐந்தாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றது வந்து சிறப்பு தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல தான் இருக்கிறார். இவர் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் 14ஆம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஆறாம் அதிபதி வந்து அந்த வீட்டுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து உங்களுக்கு சிறப்பு தான். அப்போ ஆறாம் இடத்த விஷயங்களை வந்து அவர் பலமாக வந்து செய்ய முடியாது. அப்படிங்கும்போது எதிரிகளுக்கு வந்து பலம் இருக்காது, உங்களுக்கு வந்து பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுவும் வந்து குரு பார்வையில் வர்றதுனால அவரே வந்து லாபாதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து அந்த லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு லாபம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக வந்து ஏற்படும். ராசிக்கு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு தான். சனி பகவான் வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்துவார். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது குருவுடைய பார்வையை வந்து வாங்குவார். குருவுடைய பார்வை வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு விழுகும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி அப்படிங்கும்போது அந்த 2 நாட்களில் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுகளை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து ஏதாவது வரன் பார்க்க போகிறது, இல்லை தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு முயற்சிகள் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். எப்போ? செப்டம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னா செப்டம்பர் 4ஆம் தேதி 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து அந்த 2 நாட்கள் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு.
மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணலாம். மகாவிஷ்ணு வந்து வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனும் வந்து புதனுடைய அம்சமாகவே வந்து கருதுறதுனால மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.